Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி ரேஷனில் கொடுக்கக்கூடிய அரிசியை யூஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக இட்லி ரவை மாவு எப்படி ரெடி பண்ணுறது, அந்த மாவை வச்சு இட்லி தோசை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல 200 கிராமில் புழுங்கரிசி, ரேஷனில் போடக்கூடிய புழுங்கரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி நீங்கள் யூஸ் பண்ணலாட்டினா நார்மலாக இட்லி அரிசி கூட இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். அடுத்து மொறு மொறுன்னு தோசை வர்றதுக்காக ரேஷனில் கொடுக்கக்கூடிய பச்சரிசி அதே உலக்கில் ஒரு உலக்கு சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறதுனால தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். அடுத்து அதே உலக்கில் இட்லி அரிசி, நார்மலாக நம்ம இட்லிக்கு சேர்க்கக்கூடிய இட்லி ரைஸை 2 உலக்கு சேர்த்துக்கிறேன். 200 உலக்கில் 5 உலக்கு எடுத்திருக்கேன். சப்போஸ் ரேஷன் அரிசி இல்லட்டினா 4 கப்பு இட்லி ரைஸு, 1 கப்பு பச்சரிசி சேர்த்துக்கிறேங்க. நான் ரேஷன் அரிசியில் லைட்டாக அழுக்கு இருக்கும், அதனால் உப்பு சேர்த்து கழுவுனோம்னா அந்த அழுக்கெலாம் சூப்பராக போயிடும். நல்லா 5 டைம் கழுவிக்கிறேங்க. அடுத்து 5 உலக்கு அரிசிக்கு 1 உலக்கு குண்டு உளுந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். உளுந்தையும் நல்லா கழுவிக்கிறேங்க. அடுத்து இது கூட 1/4 கப்பு சவரிசி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிற சவரிசியாக சேர்த்துக்கிறேங்க. இதையும் கழுவிக்கிறேங்க. இப்போ அரிசியும் பாருங்கள் சூப்பராக கழுவியாச்சு. உளுந்தையும் சவ்வரிசியும் கழுவியாச்சு. இதை நல்லா தண்ணியை இருத்துட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. நல்ல வெயில்னால் ஒரு நாளில் காஞ்சிரும். 2 நாளைக்கு கூட நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் சூப்பராக காஞ்சிருச்சு. நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரணும். இதை ஒரு சமடத்தில் சேர்த்து ரைஸ் மில்லில் கொடுத்து ரவை, நைஸ் ரவை பதத்தில் இந்த மாதிரி அரைச்சிக்கிறேங்க. இதை ஒரு 6 மாதம் வரை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டே போகாது. நல்லா வெயிலில் காய வச்சதுனால. அந்த மாவுலேருந்து இப்போ தேவையான அளவு எடுத்துக்கிறேங்க. எடுத்து நார்மலாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வைங்க. நைட்டே மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அடுத்த நாள் செய்கிறதுனா, இப்போ நைட்டு செய்கிறதுக்குன்னா காலையில் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. குறைந்தது ஒரு 8 மணி நேரமாவது இந்த மாவு புளிக்கணும். மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இதை மூடி வச்சிடுறேன். இப்போ அடுத்த நாள் காலையில் பாருங்கள் லைட்டாக பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி தான் மாவு பொங்கியிருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் துணி போட்டிருக்கேன். அதில் இந்த மாதிரி ஊற்றிக்கிறங்க. ரொம்பவும் திக்காக இல்லாமல் இந்த மாதிரி பதத்தில் மாவு இருக்கணும். இட்லி ஊற்றிட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன். நம்மளால் இட்லி மாவு அரைக்க முடியாத டைமில் இந்த மாதிரி ரவையாக செஞ்சு வச்சோம்னா கரைச்சி வச்சு நம்ம ஊற்றும் போது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இட்லியும் சூப்பராக வரும், அதே சமயம் தோசையும் சூப்பராக வரும்.
இப்போ தோசை ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்ல மொறு மொறுன்னு வரும். கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. Thank you for வாட்சிங்.